எண்பத்தெட்டு வருடங்களாக Masjidul Aqsa குதிரைகளுடைய பட்டியாக பயன்படுத்தப்பட்டது. மதுபானம் எண்பத்தெட்டு வருடங்களாக காய்ச்சப்பட்டது. எண்பத்தி எட்டு வருடங்களாக பன்றி இறைச்சி அங்கே சாப்பிடப்பட்டிருக்கிறது. யாராலும் மஸ்ஜிதுல் அக்ஸாவை மீட்ட முடியாமல் இருந்த சமயத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மாவீரனின் மூலமாக இரண்டாவது தடவை அந்த சிலுவை வீரர்களிடத்திலிருந்து இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை அல்லாஹ் மீட்டெடுத்தான், முஸ்லிம்கள் கைவசம் கொண்டு வந்தான். இந்த சிலுவை யுத்தம் நடந்த இந்த Masjidul Aqsa முஸ்லிம்களின் கைவசம் இரண்டாவது தடவை வந்த மாதம் இந்த ரஜபுடைய மாதம். இந்த சிலுவை யுத்தம் எப்படி நடந்தது, இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை மீட்டெடுப்பதற்காக அந்த பாடுபட்ட மாவீரன் யார், எப்படி இது முஸ்லிம்களில் கைவசம் வந்தது என்ற எல்லா விடயத்தையும் தெளிவாக முழுமையாக பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. கண்ணியமான ரஜபுடைய மாதத்திலே நாங்கள் இருக்கிறோம். இந்த மாதத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏராளமான நிகழ்வுகளை நிகழ்த்தி காட்டியிருக்கிறான். அதில் ஒன்று தான் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விண்ணுலக பயணம். இந்த விண்ணுலக பயணம் எப்படி நடந்தது என்று முழுமையாக ஒரு பதிவிலே நான் பேசியிருக்கிறேன். அந்த வீடியோவுடைய லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அதிகமான பிரயோஜனங்களை நீங்கள் அடைந்து கொள்வீர்கள். இதே போல இந்த ரஜபுடைய மாதத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னொரு ஆச்சரியமான ஒரு நிகழ்வை நிகழ்த்தி காட்டியிருக்கிறான். அதிகமானவர்கள் இந்த நிகழ்வை பற்றி தெரியாமல் இருக்கிறார்கள். சிலருக்கு தெரிந்திருந்தாலும் அதிகமானவர்களுக்கு இந்த நிகழ்வு அறியாமலேயே இருக்கிறது. இஸ்லாத்திலே சில விடயங்கள் இருக்கின்றன, ஹிடன் ஹிஸ்டரிஸ் என்று கூறுவார்கள், மறைக்கப்பட்ட வரலாறு. அப்படியாப்பட்ட வரலாறுகளில் ஒன்று தான் இது. அருமையானவர்களே, ஆரம்பத்தில் முஸ்லிம்களுடைய கிபிலா மஸ்ஜிதுல் அக்ஸாவாக இருந்தது. மஸ்ஜிதுல் அக்ஸாவை முன்னோக்கி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதினாறு அல்லது பதினேழு மாதங்கள் தொழுதிருக்கிறார்கள். புகாரியுடைய ரிவாயத் தெளிவாக வருகிறது. அதற்கு பிறகு தான் கிபிலா மாற்றப்படுகிறது. அதற்கு பிறகு ஹஜ்ரத் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் கிறிஸ்துக்கு பின் அறுநூத்தி முப்பத்தி ஏழு ஹிஜ்ரி பதினாறாவது வருடம் Masjidul Aqsa முஸ்லிம்களுடைய கைவசம் வருகிறது. மஸ்ஜிதுல் அக்ஸாவை முஸ்லிம்கள் வெற்றி கொள்கிறார்கள். ஹஜ்ரத் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நேரடியாக பலஸ்தீனுக்கு சென்று அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய சாவியை அந்த ஃபாதிரிமார்களிடத்திலிருந்து எடுக்கிறார்கள். ஹஜ்ரத் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி மஸ்ஜிதுல் அக்ஸாவை வெற்றி கொண்டார்கள் என்ற தலைப்பிலும் நான் ஒரு பதிவில் பேசியிருக்கிறேன். அந்த வீடியோவுடைய லிங்கையும் நான் கீழே தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அதற்கு பிறகு முஸ்லிம்களின் கைவசம் Masjidul Aqsa பல வருடங்களாக இருக்கின்றன. இந்த நேரத்தில் தான் ரோமர்கள், ரோம் என்று சொன்னால் தற்காலத்திலே இத்தாலிக்கு சொல்லப்படும், எப்படியாவது இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை நாங்கள் திருப்பி எடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி பல முயற்சிகளை செய்கிறார்கள். அந்த காலத்திலே இருந்த பாப்பரசருடைய தலைமையில் மிகப்பெரிய ஒரு படை மஸ்ஜிதுல் அக்ஸாவை தாக்குகிறது. அருமையானவர்களே, மஸ்ஜிதுல் அக்ஸாவை தாக்கி அங்கே இருக்கக்கூடிய முஸ்லிம்களை அவர்கள் கொலை செய்கிறார்கள். எந்த அளவுக்கு என்றால் அல்லாமா இப்னு அசீர் அல் காமில் ஃபி தாரிக் என்ற கிதாபுல குறிப்பிடும் பொழுது அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய வளாகத்திலே எழுபதாயிரத்தை விட அதிகமாக முஸ்லிம்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் சிறு குழந்தைகளை அந்த ரோமப்படை வீரர்கள் எடுத்து மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய மிம்பரிலே ஓங்கி அடித்தும் கொலை செய்திருக்கிறார்கள் என்பதாக இப்னு அசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தெல்ல தெளிவாக கூறுகிறார்கள். பயங்கரமான ஒரு நிலைமை அப்பொழுது நடைபெற்றது. இது எப்பொழுது நடைபெறுகிறது என்றால் கிறிஸ்துக்கு பின் ஆயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது வருடம் ரோமர்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவை கைப்பற்றுகிறார்கள். இந்த கைப்பற்றக்கூடிய தருணத்தில் எழுபதாயிரம் முஸ்லிம்கள் அநியாயமாக படுகொலை செய்யப்படுகிறார்கள். எந்த அளவுக்கு சொல்லப்படுகிறது என்றால் அல்லாமா இப்னு அசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறும் பொழுது அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவிலே இரத்தம் ஆறாக ஓடியது, குதிரையுடைய முழங்கால்கள் மூழ்கும் அளவுக்கு இரத்தங்கள் அங்கே ஓட ஓட்டப்பட்டிருக்கிறது என்பதாக இப்னு அசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறுகிறார்கள். இந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு நிலையில்தான் ரோமர்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவை அவர்கள் தன்வசம் எடுத்துக்கொள்கிறார்கள். மஸ்ஜிதுல் அக்ஸாவை தன்வசம் எடுத்ததற்கு பிறகு, கைப்பற்றியதற்கு பிறகு மஸ்ஜிதுல் அக்ஸாவை குதிரைகளை கட்டி வைக்கக்கூடிய இடமாக, பட்டியாக அவர்கள் மாற்றுகிறார்கள். சுப்ஹானல்லாஹ். இஸ்லாத்துடைய மூன்று புனித ஸ்தலங்களில் முக்கியமான ஒரு மஸ்ஜித். ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கிருந்து தான் மிஅராஜுடைய பயணத்தை மேற்கொண்டார்கள். முஸ்லிம்களுடைய முதலாவது கிபிலா என்னவாக மாறுகிறது? குதிரைகள் அடைத்து வைக்கக்கூடிய பட்டியாக மாற்றப்படுகிறது. அது மட்டுமல்ல, எண்பத்தி எட்டு வருடங்களாக மதுபானம் மஸ்ஜித் அக்ஸாவிலே காய்ச்சப்படுகிறது. எண்பத்தி எட்டு வருடங்களாக பன்றி இறைச்சி இங்கே சாப்பிடப்படுகிறது. யாராலும் இந்த ரோமர்களிடத்திலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவை மீட்டெடுப்பதற்கு முடியாமல் இருக்கிறது. அந்த அளவுக்கு அவர்கள் பலம் பொருந்தியவர்களாக அந்த காலகட்டத்திலே இருக்கிறார்கள். இந்த முழு வரலாறை ஸ்டீவன் ருஞ்சிமேன் என்ற நாவலாசிரியர் ஹிஸ்டரி ஆஃப் the Crusades என்ற பெயரிலே ஒரு புத்தகமாக எழுதியிருக்கிறார். இந்த புத்தகத்திலே ஹிஸ்டரி ஆஃப் குருசேட்ஸ் என்ற இந்த புத்தகத்தில் இந்த சிலுவை யுத்தம் முழுமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதே போல அல்லாமா இப்னு ஷாமா அர் ரவுதத்தைன் ஃபி அக்பாரி தௌலத்தைன் என்ற கிதாபுல, அல்லாமா இப்னு அசீர் அல் காமில் ஃபி தாரிக் என்ற கிதாபுல, அல்லாமா இப்னு கசீர் அல் பிதாயா வன்னிஹாயாவுல இந்த முழு வரலாறையும் தெளிவாக குறிப்பிடுகிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மஸ்ஜிதுல் அக்ஸாவை மீட்டெடுப்பதற்காக வேண்டி ஒருவரை தேர்ந்தெடுக்கிறான். அவருடைய பேர் தான் இமாதுத்தீன் ஜங்கி ரஹ்மத்துல்லாஹி அலை. இவர்கள் மௌசூல் என்ற பகுதி, மௌசூல் என்பது தற்கால ஈராக்குக்கு சொல்லப்படும் இந்த பகுதியை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். பதினெட்டு வருடங்களாக இவருடைய ஆட்சி நடக்கிறது. ஹிஜ்ரி நானூத்தி எண்பத்தி ஏழு கிறிஸ்துக்கு பின் ஆயிரத்தி தொண்ணூத்தி நான்காவது வருடம் இவர் பிறக்கிறார்கள். இவர் தன்னுடைய முப்பத்தி நான்காவது வருடத்திலே ஆட்சிக்கு வருகிறார். தொடர்ந்து பதினெட்டு வருடங்கள் இவர் ஆட்சி செய்கிறார். ஈராக்குடைய மௌசூலுடைய பகுதியை இவர் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். இந்த சந்தர்ப்பத்தில் சிரியாவுடைய ஹலப், தற்காலத்தில் எலப்போ என்று சொல்லப்படும் இந்த எலப்போவையும் இவர் கைப்பற்றுகிறார். அதற்கு பிறகு ஹிஜ்ரி ஐநூத்தி முப்பத்தி ஒன்பது கிறிஸ்துக்கு பின் ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி நான்காவது வருடம் இந்த சிலுவை வீரர்களிடத்திலிருந்து, ரோமர்களிடத்திலிருந்து எடெஸ்ஸா என்ற நகரத்தையும் கைப்பற்றுகிறார். எடெஸ்ஸா என்பது தற்கால டர்க்கிக்கு சொல்லப்படும். இந்த எடெஸ்ஸா என்பது சிலுவை வீரர்களிடத்திலிருந்து மீட்கப்பட்ட மிகப்பெரிய முதல் நகரமாக இருந்தது. இந்த எடெஸ்ஸாவை மீட்டதற்கு பிறகு சிலுவை வீரர்களுடைய உள்ளத்திலே, ரோமர்களுடைய உள்ளத்திலே ஒரு விதமான பதட்டம் ஏற்பட்டது. ஏன் யாராலும் செய்ய முடியாத ஒரு விடயத்தை இந்த இமாதுத்தீன் ஜங்கி வந்து செய்துவிட்டார். பல வருடங்களாக ரோமர்களுடைய ஆட்சியை யாராலும் அசைக்க முடியாமல் இருந்தது. இவர் வந்து அதுவும் முக்கியமான பெரும் நகரமாகிய எடெஸ்ஸாவை எப்படி கைப்பற்றினார் என்ற ஒரு விதமான பயம் இந்த ரோமர்களுக்கு மத்தியிலே ஏற்பட்டது. அதற்கு பிறகு இமாதுத்தீன் ஜங்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் யோசிக்கிறார்கள், எப்படியாவது இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை சிலுவை வீரர்களிடத்திலிருந்து கைப்பற்ற வேண்டும். இந்த யுத்தத்திற்கு சிலுவை யுத்தம், அரபியிலே கஸ்வத்து ஹித்தீன் என்று கூறுவார்கள், ஆங்கிலத்திலே Battle Of Hitteen என்று சொல்லப்படும். ஏன் இந்த யுத்தத்திற்கு சிலுவை யுத்தம் என்று சொல்லப்படுகிறது என்றால், ரோமர்கள் தங்களுடைய நெஞ்சு பகுதியிலே சிலுவையுடைய அடையாளத்தை வைத்துக் கொண்டு இந்த யுத்தத்திலே அவர்கள் களம் இறங்கினார்கள், இந்த யுத்தத்தை அவர்கள் நடாத்தினார்கள். எனவே தான் இதற்கு சிலுவை யுத்தம், கஸ்வத்து ஹித்தீன் என்று சொல்லப்படுகிறது. இந்த இமாதுத்தீன் ஜக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எப்படியாவது இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை மீட்டெடுக்க வேண்டும் என்ற யோசனையில பக்கத்தில் இருந்த சிற்றரசர்களுடன் இது விடயமாக கலந்தாலோசிக்க ஆரம்பித்தார்கள். எப்படியாவது எங்களுடைய அடையாள சின்னமாகிய இந்த குதுசுடைய பூமியை, மஸ்ஜிதுல் அக்ஸாவை நாங்கள் மீட்டெடுக்க வேண்டும் என்று இவர் சிற்றரசர்களுடன் பேச ஆரம்பித்தார். இந்த விடயம் ரோமர்களுக்கு கேள்விப்பட்டதும் இந்த இமாதுத்தீன் ஜங்கியை அடியோடு அழித்து விட வேண்டும் என்ற நோக்கில நான்கு லட்சம் வீரர்களுடன் பெரும் ஒரு யுத்தத்திற்கு தயாராகிறார்கள். அருமையானவர்களே, நான்கு லட்சம் வீரர்களுடன் இவர்கள் வந்தாலும் இமாதுத்தீன் ஜங்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை நெருங்க முடியாமல் இருந்தது. எனவே இந்த ரீதியில் இவரை நெருங்க முடியாது, நாங்கள் வேறு ஏதாவது ஒரு விடயத்தை கையாள வேண்டும் என்று இமாதுத்தீன் ஜங்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை கொலை செய்வதற்காக வேண்டி திட்டம் தீட்டினார்கள். கடைசியில் இமாதுத்தீன் ஜங்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய தனிப்பட்ட பாதுகாவலர்களில் ஒருவரை இவர்கள் விலை பேசினார்கள். அவரும் விலை போனார். பல அதிகமான பணங்களை அவருக்கு கொடுத்து எப்படியாவது நீ இமாதுத்தீன் ஜங்கியை கொன்றுவிட வேண்டும் என்று சொல்ல அந்த பிரத்யேக பாதுகாவலர் என்ன செய்தார்? இதற்குரிய சந்தர்ப்பத்தை பார்த்து கொண்டிருந்தார். ஒரு நாள் இவர் அறையிலே உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு பெரும் கல்லை எடுத்துக்கொண்டு வந்து இமாதுத்தீன் ஜங்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய தலையிலே போட இதன் காரணமாக அதே இடத்தில் இமாதுத்தீன் ஜங்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஷஹீதானார்கள், மரணமடைந்தார்கள். இந்த விடயம் ஹிஜ்ரி ஐநூத்தி நாற்பத்தி ஒன்று கிறிஸ்துக்கு பின் ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஆறாவது வருடம் நடக்கிறது. அந்த சந்தர்ப்பத்திலே இமாதுத்தீன் ஜங்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய வயது ஐம்பத்தி இரண்டு. இமாதுத்தீன் ஜங்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு அவருடைய மகன் நூருத்தீன் மஹ்மூத் ஜங்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஆட்சிக்கு வருகிறார்கள். இவர்களை பற்றி வரலாற்றாசிரியர்கள் குறிப்பிடும் பொழுது அல் ஹலீஃபத்துல் ஆதில், நீதமான ஆட்சியாளர் என்பதாக கூறுகிறார்கள். தனக்கு எதிராக ஒரு வழக்கு தொடரப்பட்டாலும் இவர் நேரடியாக நீதிமன்றத்திலே ஆஜராகக்கூடிய அளவுக்கு சர்வ சாதாரணமாக இருந்த ஒரு மனிதர், நீதமான ஒரு ஆட்சியாளர் என்பதாக வரலாற்றாசிரியர்கள் கூறுகிறார்கள். தந்தையுடைய கனவு எதுவாக இருந்ததோ அதே கனவு தான் மகனுடைய கனவாகவும் இருந்தது. மஸ்ஜிதுல் அக்ஸாவை எப்படியாவது மீட்டெடுக்க வேண்டும். இவர்கள் கிறிஸ்துக்கு பின் ஆயிரத்தி நூத்தி பதினெட்டு ஹிஜ்ரி ஐநூத்தி பதினோராவது வருடம் சிரியாவுடைய எலப்போவிலே பிறக்கிறார்கள். ஹிஜ்ரி ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது வருடம் கிறிஸ்துக்கு பின் ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி நான்காவது வருடம் சிலுவை வீரர்களுடன் பிரமாண்டமான ஒரு போரை இவர்கள் நடாத்துகிறார்கள். அதற்கு ஹரிம் யுத்தம் என்று சொல்லப்படும். இந்த யுத்தத்திலே முக்கியமான சிலுவை வீரர்களுடைய தளபதியை இவர்கள் கைது செய்கிறார்கள். மன்னர் நூருத்தீன் ஜங்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய படையிலே முக்கியமான ஒரு படை தளபதி இருந்தார். அவருக்கு நஜ்முத்தீன் அய்யூபி என்பதாக சொல்லப்படும். இவருடைய வீர தீர செயலை பார்த்து அந்த நாட்டுடைய ராணியே திருமணம் பேசி வந்தார். ஆனால் அந்த திருமண ஒப்பந்தத்தை, அந்த விடயத்தை இவர் முற்றாக மறுத்தார். ஒரு தடவை இவருடைய நண்பன் அல்லது சகோதரன் இவரை பார்த்து, எத்தனையோ வரன்கள் உன்னிடத்திலே வந்தும் ஏன் அனைத்தையும் நீ மறுத்து கொண்டிருக்கிறாய்? இந்த நாட்டுடைய ராணியே உன்னை திருமணம் பேசி வந்தும் அதையும் நீ மறுத்துவிட்டாய். எத்தனையோ செல்வ செழிப்புள்ளவர்கள் தங்களுடைய மகளை திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லியும் அனைத்தையும் நீ மறுத்துவிட்டாய், என்ன காரணம் என்று கேட்டதும் ஹதரத் நஜ்முத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிலளித்தார்கள், நான் தேடக்கூடிய பெண்ணை இன்னும் நான் அடையவில்லை. நான் சாலிஹான ஒரு பெண்ணை தான் தேடுகிறேன். வசதி வாய்ப்புள்ள பெண் எனக்கு தேவையில்லை. அல்லாஹுவை பயப்படக்கூடிய சாலிஹான ஒரு பெண்ணை தான் நான் தேடுகிறேன். அது மட்டுமல்லாமல் அந்த சாலிஹான பெண்ணின் மூலமாக எனக்கு ஒரு ஆண் குழந்தை கிடைக்க வேண்டும். அந்த ஆண் குழந்தையின் மூலமாக நான் மஸ்ஜிதுல் அக்ஸாவை மீட்டெடுக்க வேண்டும் என்று நஜ்முத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறினார்கள். ஒரு நாள் இவர்கள் மஸ்ஜிதிலே தொழுது கொண்டிருக்கும் பொழுது தன்னுடைய உஸ்தாத் ஒரு பெண்ணுடன் காரசாரமாக பேசிக் கொண்டிருந்தார். அந்த உஸ்தாத் அந்த பெண்ணை விட்டு வந்ததும் இவர் உஸ்தாதை பார்த்து, ஏன் அந்த பெண்ணுடன் நீங்கள் இந்த அளவுக்கு காரசாரமாக கடினமாக பேசுகிறீர்கள் என்று கேட்டதற்கு அந்த பெண்ணை நான் சிறுவயதிலிருந்து வளர்த்து வருகிறேன், அவளுக்கு திருமணம் வயதாகிறது, எத்தனையோ திருமண ஒப்பந்தங்கள் வந்தும் அனைத்தையும் அவள் மறுக்கிறாள், எத்தனையோ ஆண்களை முன்னால் நிறுத்தியும் யாரையும் அவள் திருமணம் செய்து கொள்வதற்கு விருப்பம் இல்லாமல் இருக்கிறார். காரணம் கேட்டால், நான் சாலிஹான ஒரு ஆணை திருமணம் செய்ய விரும்புகிறேன், அந்த ஆணின் மூலமாக எனக்கு ஒரு ஆண் குழந்தை கிடைக்க வேண்டும், அந்த குழந்தையின் மூலமாக நான் மஸ்ஜிதுல் அக்ஸாவை வெற்றி கொள்ள வேண்டும் என்று அவள் கூறுகிறார் என்ற விடயத்தை உஸ்தாத் இவருடன் சொன்னவுடன் எனக்கு தகுந்த ஜோடி இந்த பெண்ணாகத்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய விருப்பத்தை உஸ்தாதிடத்திலே சொல்ல இருவருக்கும் மத்தியிலே திருமணம் நடக்கிறது. அருமையானவர்களே, அல்லாஹ் எப்படி ஜோடியை அமைக்கிறான் என்று பாருங்கள். இருவருடைய நோக்கமும் ஒன்றாக இருந்தது. எனவே இந்த இருவரின் மூலமாக அல்லாஹ் அந்த ஜோடிகளுக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுக்கிறான். அந்த குழந்தை வேறு யாரும் கிடையாது, ஸலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. சிறு வயதிலிருந்தே மஸ்ஜிதுல் அக்ஸாவை எப்படியாவது நீ மீட்டெடுக்க வேண்டும் என்ற உணர்வை ஊட்டி ஊட்டி தாயும் தந்தையும் வளர்க்கிறார்கள். அருமையானவர்களை, சிறு வயதிலேயே குர்ஆனை இவர்கள் மனனமிடுகிறார்கள், ஷாஃபி மதுஹபை பின்பற்ற ஆரம்பிக்கிறார்கள், எத்தனையோ ஹதீஸ்களை மனனமிடுகிறார்கள், ஃபிக்ஹ் கலையில் தேர்ச்சி பெறுகிறார்கள். ஒன்பது பத்து வயதிலேயே வாள் பயிற்சியிலும் தேர்ச்சி பெறுகிறார்கள், குதிரை சவாரியிலும் தேர்ச்சி பெறுகிறார்கள். சிறு வயதிலேயே ஹஜ்ரத் நூருத்தீன் மஹ்மூத் ஜங்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய படையில் ஸலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சேர்ந்து விடுகிறார்கள். ஹிஜ்ரி ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு கிறிஸ்துக்கு பின் ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி ஏழாவது வருடம் ஈராக்குடைய தக்ரீத் என்ற பகுதியில் ஸலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பிறக்கிறார்கள். கிறிஸ்துக்கு பின் ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி ஒன்பதாவது வருடம் இவரை ஈஜிப்டுக்கு பொறுப்பாக நூருத்தீன் ஜங்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஆக்குகிறார்கள். ஈஜிப்டுக்கு சென்று அங்கே இருந்த ஷியா ஃபாத்திமியூன்களுடைய ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து சுன்னி இஸ்லாமிய ஆட்சியை அங்கே இவர்கள் நிலைநாட்டுகிறார்கள். பிற்காலத்தில் ஈஜிப்ட், ஷாம், யமன், ஹிஜாஸுடைய பகுதிகளை இணைத்து ஐயூபிய ஆட்சிகளை நிறுவியதும் ஸலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தான். கிறிஸ்துக்கு பின் ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி நான்காவது வருடம் சிரியாவுடைய திமஷ்க் டெமஸ்கஸை இவர் கட்டுப்பாட்டுக்குள்ளால் கொண்டு வருகிறார். கிறிஸ்துக்கு பின் ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஐந்து ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஆறாவது காலப்பகுதியில் அந்த ஷாமுடைய பகுதியையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளால் கொண்டு வருகிறார். இந்த சந்தர்ப்பத்தில் நூருத்தீன் ஜங்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய மரணம் ஏற்படுகிறது. இவருடைய மரணத்திற்கு பிறகு யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று பார்த்தால் இவருடைய மகன் தான். ஆனால் மகன் இஸ்மாயிலுக்கு வெறுமனவே பதினோரு வயதாகத்தான் இருந்தது. அது மட்டுமல்லாமல் ஆட்சி செய்யும் முறையிலும் இவர் பலகீனமானவராக இருந்தார். எனவே பேரளவில் இஸ்மாயில் அரசராக இருந்தாலும் நடைமுறையில் அரசராக இருந்தது ஸலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தான். நூருத்தீன் ஜங்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய முக்கியமான நம்பிக்கை நட்சத்திரமாக மாறியது ஸலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. எனவே ஹஜ்ரத் ஸலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நடைமுறையில் அரசராக இருந்தார்கள். எனவே இஸ்மாயிலுடைய ஆட்சிக்கு பின்னால இவர்கள் ஆட்சிக்கு வருகிறார்கள். அருமையானவர்களே, இவர்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு ஜங்கியுடைய ஆட்சி முடிவுக்கு வருகிறது. ஐயூபியூன்களுடைய ஆட்சி ஆரம்பமாகிறது. ஐயூபியூன்களுடைய ஆட்சியை வகுத்தவர் ஃபவுண்டர் யார் என்று பார்த்தால் ஸலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள்தான். இவர் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு முதன் முதலில் என்ன செய்கிறார்? ரோமர்களுடன், சிலுவை வீரர்களுடன் எந்த விதமான யுத்தமும் செய்யவில்லை. மாற்றமாக அவர்களுடன் ஒரு ஒப்பந்தத்தை செய்து கொள்கிறார். ரோம படை தளபதி ரெனோல்ட் அல்லது ரெஜினோல்ட், இரண்டு மாறியும் பேர் வருகிறது. இந்த ரெஜினோல்டுடன் ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்கிறார். என்ன ஒப்பந்தம் என்று சொன்னால், நம்முடைய முஸ்லிம்கள் மக்காவுக்கு செல்லும் பொழுது உங்களுடைய ஊர் வழியாகத்தான் கடந்து செல்வார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே அவர்களை நீங்கள் ஒன்றும் செய்யக்கூடாது. இதே போல உங்களுடைய ஆட்கள் எம்முடைய ஊர் வழியாக கடந்து சென்றால் நாங்களும் ஒன்றும் செய்ய மாட்டோம் என்பதாக ஒரு ஒப்பந்தத்தை போட ரோமர்களும் இதற்கு ஒத்துக்கொண்டார்கள். பிறகு அருமையானவர்களே, ஒரு நாள் என்ன நடக்கிறது? ஒரு உம்ராவுடைய குழு உம்ராவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி எஹ்ராமுடைய ஆடையை அணிந்தவர்களாக ரோமர்களுடைய ஊர் வழியாக மக்காவை நோக்கி செல்கிறார்கள். இந்த விடயம் கேள்விப்பட்டதும் ரோமர்களுடைய அந்த கொடூரமான படை தளபதி ரெஜினோல்ட் என்ன செய்கிறான்? அனைவரையும் சிறைப்படை பிடித்து அதே இடத்தில் அனைவரையும் கொலை செய்து விடுகிறான். இந்த விடயம் சுல்தான் ஸலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு கேள்விப்படுகிறது. ஒப்பந்தத்தை முறித்துக் கொண்டார்கள், ஒப்பந்தத்திற்கு மாற்றம் செய்தார்கள். இவர்கள் எப்போதாவது இந்த ஒப்பந்தத்தை முறிப்பார்கள் என்பதை ஸலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எதிர்பார்த்திருந்தார்கள். எதிர்பார்த்தபடியே நடந்துவிட்டது. இப்பொழுது என்ன செய்தார்கள்? இந்த ரோமர்களை விடக்கூடாது என்பதற்காக வேண்டி பெரும் ஒரு படையை தீட்டுகிறார்கள். நாற்பதாயிரம் பேரை கொண்ட படையுடன் இவர்கள் ரோமர்களை, சிலுவை வீரர்களை எதிர்ப்பதற்காக வேண்டி புறப்படுகிறார்கள். அருமையானவர்களே, இந்த விடயம் எது போல இருக்கிறது என்று பார்த்தால் ஹுதைபியாவுடைய ஒப்பந்தம் போல் இருக்கிறது. ஹுதைபியாவிலே முஸ்லிம்களுக்கும் குறைஷியர்களுக்கும் மத்தியிலே ஒப்பந்தம் நடந்தது. அதற்கு பிறகு குறைஷியர்கள் என்ன பனு ஹுசா கோத்திரத்தாரை வீடு புகுந்து தாக்கி ஒப்பந்தத்தை முறித்துக் கொண்டார்கள். பத்து வருடத்திற்கு யுத்தம் நடக்கக்கூடாது, நடக்காது என்ற ஒப்பந்தத்திலே சொல்லப்பட்டிருந்தும் மறு வருடமே இவர்கள் அந்த ஒப்பந்தம் நடந்து இரண்டு வருடம் கூட பூர்த்தியாகவில்லை, ஒப்பந்தத்தை முறித்தார்கள். அதற்கு பிறகுதான் பத்தாயிரம் வீரர்களுடன் மக்காவை நோக்கி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படையெடுத்து முழு மக்காவையும் வெற்றி கொண்டார்கள். இதே போலத்தான் ரெஜினோல்ட் என்ன செய்தான்? ஒப்பந்தத்தை முறித்தான். பிறகு சுல்தான் ஸலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நாற்பதாயிரம் வீரர்களுடன் ரெஜினோல்டுடைய அந்த சிலுவை வீரர்களை எதிர்க்க தயாரானார்கள். முதலாவது நாள் யுத்தம் நடக்கிறது, இரண்டாவது நாள் யுத்தம் நடக்கிறது, மூன்றாவது நாள் யுத்தம் நடக்கிறது, நான்காவது நாள் ஹித்தீனுடைய பகுதியை முஸ்லிம்கள் வெற்றி கொள்கிறார்கள். குதுசுடைய அண்மித்த பகுதி தான் ஹித்தீன். அந்த ஹித்தீனுடைய பகுதி முஸ்லிம்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் வருகிறது. ஹித்தீனுடைய அந்த சிற்றரசர் பூமியிலே விழுந்து கிடக்கிறார். இந்த நேரத்திலே தண்ணீர் வேண்டும், தாகமாக இருக்கிறது என்று அந்த அரசர் கேட்டதும் சுல்தான் ஸலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அந்த அரசருக்கு தண்ணீரை கொடுக்கிறார்கள். அந்த காலத்திலே ஒரு மரபு இருந்தது. இவ்வாறு யுத்தம் நடந்து அந்த நாட்டுடைய அரசரோ படை தளபதியோ கீழே விழுந்திருக்கும் சந்தர்ப்பத்திலே தண்ணீர் கேட்டு மறுநாட்டுடைய படை தளபதி மறு படையுடைய தளபதி இந்த அரசருக்கோ தளபதிக்கோ தண்ணீரை கொடுத்தால் அவரை மன்னிப்பதற்கு சமம் என்று அந்த காலத்திலே ஒரு மரபு இருந்தது. எனவே ஹித்தீனுடைய சிற்றரசரை சுல்தான் ஸலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மன்னித்தார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் ரோமர்களுடைய அந்த படை தளபதி ரெஜினோல்டும் கீழே விழுந்து கிடந்தான். தண்ணீர் கோப்பையை பார்த்ததும் அந்த தண்ணீர் கோப்பை எடுப்பதற்காக அவன் முயற்சி செய்தான். தன்னுடைய வாளால் சுல்தான் ஸலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அந்த கோப்பையை தட்டிவிட்டார்கள். என்ன காரணம்? இவனை நான் மன்னிக்கவில்லை என்று இதன் மூலமாக தெளிவுபடுத்தினார்கள். அந்த நேரத்தில் ரெஜினோல்டை பார்த்து சுல்தான் ஸலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ன வார்த்தையை சொன்னார்கள் தெரியுமா? உன்னை நான் இருமுறை நேருக்கு நேர் சந்திப்பதற்கு ஆசைப்பட்டேன், இப்பொழுது தான் சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது. முதலாவது தடவை அந்த இஹ்ராம் அணிந்த ஒரு புழுப்பூச்சிக்கு கூட அநியாயம் செய்யாத இஹ்ராம் அணிந்த அந்த ஹாஜிமார்களை அநியாயமாக நீ கொலை செய்தாயே, அந்த சந்தர்ப்பத்திலேயே உன்னை நான் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன், சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. இரண்டாவது தருணம் எது தெரியுமா? நீ சொன்னாயே, நீ சொன்னதை நான் கேள்விப்பட்டேன், முஸ்லிம்களுடைய தலைவர் மதீனாவிலே உறங்கிக் கொண்டிருக்கிறார், நான் மதீனாவுக்கு சென்று அவருடைய கபரை தோண்டி அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த எலும்பு கூடை எடுத்து வெளியே போடுவேன் என்றும் நீ சொன்னாயே, அந்த சந்தர்ப்பத்திலும் உன்னை பார்க்க வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன், இப்பொழுது தான் எனக்கு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது. ஹாஜிமார்களை நீ அநியாயமாக இஹ்ராம் அணிந்திருந்த நிலையிலே கொலை செய்தாயே, அதை நான் மன்னித்து விடுகிறேன். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்முடைய இறை தூதர், நம்முடைய தலைவர் சர்தாரே தோ ஆலம் தாஜுல் மதீனா ரஹ்மத்துல் ஆலமீன் இமாமுல் அம்பியா ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விடயத்திலே நீ சொன்னாயே, அதற்கு நீ மன்னிப்பு கேள், உன்னை நான் மன்னித்து விடுகிறேன் என்று சொன்னார்கள். அந்த நேரத்திலும் திமிரு பிடித்த ரெஜினோல்ட் என்ன சொன்னான் தெரியுமா? நான் மதீனாவுக்கு சென்று அந்த கபரை தோண்டி அங்கே இருக்கக்கூடிய உங்களுடைய தலைவருடைய எலும்பு கூட எடுத்துக்கொண்டு உன் காலடியில் போடுவேன் என்று அந்த நேரத்திலே சொன்னான். வந்த கோபத்தில் சுல்தான் ஸலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அதே இடத்தில் அவனுடைய கதையை முடித்தார்கள், தலையை துண்டித்தார்கள். அருமையானவர்களே, அதற்கு பிறகு என்ன நடக்கிறது? முஸ்லிம்கள் குதுசை நோக்கி முன்னேறுகிறார்கள். ரோமர்களுடைய முக்கியமான படை தளபதி ரெஜினோல்ட் முஸ்லிம்களால் கொல்லப்பட்டு விட்டான் என்ற செய்தி பட்டதும் அவர்களுக்கு மத்தியிலே தோல்வியுடைய பயம் எழ ஆரம்பித்தது. நாற்பது நாட்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவை சுல்தான் ஸலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் முற்றுகையிடுகிறார்கள். இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை வெற்றி கொள்வதற்காக இவர்கள் முற்றுகையிட்ட காலப்பகுதியில் எந்த ஒரு உயிரையும் இவர்கள் கொல்லவில்லை, ஒரு சொட்டு இரத்தம் சிந்தப்படவில்லை. இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை ரோமர்கள் கைப்பற்றுவதற்காக எழுபதாயிரம் முஸ்லிம்களை அநியாயமாக கொலை செய்தார்கள். அப்படி சுல்தான் ஸலாஹுத்தீன் அய்யூபி யாரையும் கொலை செய்யவில்லை. நாற்பது நாட்கள் முற்றுகைக்கு பிறகு ரோமர்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவை முஸ்லிம்களிடத்தில் ஒப்படைக்கிறார்கள். அந்த சாவியை கொண்டு வந்து ஸலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய கைவசம் கொடுக்கிறார்கள். நாற்பது நாட்கள் அவகாசம் கொடுக்கிறார்கள். இதற்கு பிறகு நீங்கள் நீங்கள் இங்கே யாரும் இருக்கக்கூடாது, இந்த இடத்தை விட்டு சென்று விடுங்கள், நாற்பது நாட்கள் உங்களுக்கு நான் அவகாசம் தருகிறேன் என்று சொல்ல அவர்களும் ரோம படையினரும் ரோமர்களும் அந்த குதுசுடைய பகுதியை விட்டு மெல்ல மெல்ல வேறு இடத்திற்கு செல்ல ஆரம்பிக்கிறார்கள். அதற்கு பிறகு என்ன நடக்கிறது அருமையானவர்களே? பிறகு அந்த சுல்தான் ஸலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய படை தளபதிகளில் ஒருவர் ரமலானுடைய முதலாவது ஜும்மாவுடைய நாள் மஸ்ஜிதுல் அக்ஸாவுடைய எல்லை பகுதிக்கு வருகிறார். தன்னுடைய படையினரை பார்த்து, அல்லாஹ் பனு இஸ்ரவேலர்களை பார்த்து ஹித்தத்துன் என்ற வார்த்தையை சொன்னவர்களாக நீங்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள்ளால் நுழைந்து விடுங்கள், உங்களுடைய எல்லா பாவத்தையும் நான் மன்னிக்கிறேன், ஹித்தத்துன் நக்ஃபிர் லக்கும் ஹதாயாக்கும் என்று அல்லாஹ் கூறினான். ஆனால் பனு இஸ்ரவேலர்கள் அப்படி செய்யவில்லை. ஆனால் இன்று நாங்கள் ஹித்தத்துன் ஹித்தத்துன் என்ற வார்த்தையை சொன்னவர்களாக மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள்ளால் நுழைவோம் என்று சொல்ல முஸ்லிம்கள் தலையை படித்தவர்களாக ஹித்தத்துன் ஹித்தத்துன் என்ற வார்த்தையை சொன்னவர்களாக மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள்ளால் நுழைகிறார்கள். சுல்தான் ஸலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை வெற்றி கொண்டது ஹிஜ்ரி ஐநூத்தி எண்பத்தி மூன்றாவது வருடம், கிறிஸ்துக்கு பின் ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி ஏழாவது வருடம் ரஜப் மாதம் இருபத்தி ஏழாம் திகதி. அருமையானவர்களே, அந்த நேரத்திலே அவர்களுடைய வயது ஐம்பத்தி ஒன்று. இந்த சந்தர்ப்பத்திலே இவர்கள் ஒரு மிம்பரை செய்ய சொல்கிறார்கள். இமாதுத்தீன் ஜங்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய பேரிலே ஒரு மிம்பர் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்குள்ளால் செய்யப்படுகிறது. அந்த மிம்பருக்கு மேலால் ஏறி அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று சப்தமிட்டவர்களாக அழுதவர்களாக அதானை சொல்கிறார்கள். எண்பத்தெட்டு வருடங்களுக்கு பிறகு மஸ்ஜிதுல் அக்ஸாவிலே அதான் ஒலிக்கிறது. அருமையானவர்களே, அழுதவர்களாக சொல்கிறார்கள். கடைசியிலே அதான் சொன்னதற்கு பிறகு வானத்தின் பக்கம் தலை உயர்த்தி, யா அல்லாஹ் இந்த அமானிதத்தை ஏற்றுக்கொள் என்று இந்த பொறுப்பை அல்லாஹ்விடத்திலே ஒப்படைக்கிறார்கள். இந்த இரண்டாவது முறை Masjidul Aqsa வெற்றி கொள்ளப்பட்டது இந்த ரஜபுடைய மாதம். அருமையானவர்களே, சுல்தான் ஸலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு சொட்டு இரத்தம் சிந்த விடாமல் இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை கைப்பற்றுகிறார்கள். இந்த விடயம் யூரோப்புக்கு பரவ ஆரம்பிக்கிறது. ஐரோப்பிய நாடுகளுக்கு சிலுவை வீரர்கள் தோல்வியடைந்து விட்டார்கள், முஸ்லிம்கள் ஜெருசலத்தை கைப்பற்றி விட்டார்கள் என்ற செய்தி கேள்விப்பட்டதும் ஐரோப்பாவை சேர்ந்த ஒரு வாலிப படையை சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபியை கொலை செய்வதற்காக வேண்டி கடல் மார்க்கமாக அவர்கள் அனுப்புகிறார்கள். இந்த செய்தியை சுல்தான் ஸலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு கேள்விப்பட்டதும் தன்னுடைய படையினரை பார்த்து, அவர்கள் கடல் மார்க்கமாக வருகிறார்கள், அவர்களை நீங்கள் ஒன்றும் செய்யாமல் அவர்களை நீங்கள் முற்றுகையிடுங்கள், அவர்களை யாரும் தாக்கக்கூடாது, தற்பொழுது குளிர் காலமாக இருப்பதின் காரணமாக உங்களுடைய சாப்பாடுகளை அவர்களுக்கு கொடுத்து உதவுங்கள், உங்களுடைய விரிப்புகளை அவர்களுக்கு போர்த்த சொல்லுங்கள் என்று சிறந்த ஒரு வழிமுறையை சொல்லி அனுப்புகிறார்கள். இது தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறை. அருமையானவர்களே, யுத்தத்திற்கு தன்னுடைய படையை அனுப்பும் பொழுது எதிரிகளில் பெண்களை கொலை செய்யக்கூடாது, வயோதிபர்களை கொலை செய்யக்கூடாது, சிறு பிள்ளைகளை கொலை செய்யக்கூடாது, மரங்களை வெட்டக்கூடாது, மதஸ்தலங்களை இடிக்கக்கூடாது, தண்ணீர் நிலைகளை ஒன்றும் செய்யக்கூடாது, உங்களை யாராவது எதிர்த்தால் அவருடன் போரிடுங்கள் என்று தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்புவார்கள். அதே நபி அவர்களுடைய வழிமுறையை சுல்தான் ஸலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பின்பற்றுகிறார்கள். பிறகு அந்த யூரோப்புடைய படை கடல் மார்க்கமாக வருகிறது. இரவு நேரத்தில் அவர்கள் வருகிறார்கள். இஸ்லாமிய படையினர் அவர்களை முற்றுகையிடுகிறார்கள். அவர்களுடைய ஆயுதங்கள் எல்லாம் நிர்மூலமாக்கப்படுகிறது. ஒன்றும் செய்ய முடியாமல் இருக்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே முஸ்லீம்கள் தங்களுடைய சாப்பாடுகளை அவர்களுக்கு கொடுக்கிறார்கள், தங்களுடைய விருப்புகளை அவர்களுக்கு போர்த்தச் சொல்கிறார்கள். இந்த விடயத்தை எல்லாம் பார்த்த அந்த ஐரோப்பிய வாலிப படையினர் ஆச்சரியப்பட்டார்கள். எங்களிடத்திலே முஸ்லீம்கள் இப்படியாப்பட்டவர்கள் என்று தானே நச்சு கருத்துக்களை சொல்லியிருந்தார்கள், ஆனால் நேரிலே பார்க்கும் பொழுது அதற்கு மாற்றமாக அல்லவா இருக்கிறார்கள் என்று யோசிக்க ஆரம்பிக்கிறார்கள். இரவு நேரத்திலே இஸ்லாமிய படையினர் நிம்மதியாக தூங்குகிறார்கள். ஆனால் இந்த வாலிப படையில் யாருமே உறங்காமல் விழித்த வண்ணம் இருக்கிறார்கள். தஹஜ்ஜுடைய நேரம், தஹஜ்ஜுடைய தொழுகை நிறைவேற்றுவதற்காக வேண்டி இஸ்லாமிய படையினர் எழும்புகிறார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே முழு வாலிப படையினரும் முஸ்லிம்களுடைய படைக்கு முன்னால் வந்து அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று ஷஹாதத் கலிமாவை சொல்லி அனைவரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். அஹ்லாக்கை பார்த்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் அந்த ஐரோப்பாவுடைய வாலிப படையினர். எனவே இந்த மகத்தான வெற்றி Masjidul Aqsa இரண்டாவது தடவை, முதலாவது தடவை உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் ஹிஜ்ரி பதினாறாவது வருடம் கிறிஸ்துக்கு பின் அறுநூத்தி முப்பத்தி ஏழு வெற்றி கொள்ளப்பட்டது. அதற்கு பிறகு கிட்டத்தட்ட ஐநூத்தி அறுபத்தி ஏழு வருடங்களுக்கு பிறகு ஹிஜ்ரி ஐநூத்தி எண்பத்தி மூன்றாவது வருடம் கிறிஸ்துக்கு பின் ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி ஏழாவது வருடம் ரஜப் மாதம் இருபத்தி ஏழாம் திகதி அன்று Masjidul Aqsa சுல்தான் ஸலாஹுத்தீன் அய்யூபி அவர்கள் மூலமாக வெற்றி கொள்ளப்படுகிறது. இன்று அருமையானவர்களே, மஸ்ஜிதுல் அக்ஸாவிலே முஸ்லிம்கள் தொழுதாலும் அதனுடைய அதிகமான பொறுப்புகள் யூதர்களுடைய கைவசம் தான் இருக்கிறது. இன்று ஐம்பத்தி இரண்டு நாடுகளை விட அதிகமாக இஸ்லாமிய நாடுகள் இருந்தும் இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவை மீட்டெடுக்க முடியாமல் இருக்கிறது. அருமையானவர்களே, அன்று சாதாரண படையுடன் சுல்தான் ஸலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மஸ்ஜிதுல் அக்ஸாவை மீட்டெடுத்தார்கள். அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய பயம் அவர்களிடத்திலே இருந்தது. அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தார்கள், அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான். இன்று அந்த பயம் நம்பிக்கை இல்லாததின் காரணமாகத்தான் முஸ்லிம்கள் இன்று மிகப்பெரிய கோழைகளாக மாறியிருக்கிறார்கள். எனவே இப்படியாப்பட்ட நிகழ்வுகளை அல்லாஹ் இந்த ரஜபுடைய மாதத்தில் தான் நிகழ்த்தி காட்டியிருக்கிறான். எனவே இது போன்ற இன்னும் ஏராளமான இஸ்லாத்திலே மறைக்கப்பட்ட வீர கண்ணீர் வரலாறுகள் இருக்கின்றன. ஒவ்வொரு பதிவில் அவைகளை தெளிவான ஆதாரங்களுடன் நாங்கள் பார்ப்போம். எனவே இஸ்லாத்தை முழுமையாக விளங்கி அல்லாஹுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.